என் அன்பு கண்மணிகளே, இன்று உங்கள் அப்பா நான் என் கண்மணிகளை தேடி வந்திருக்கிறேன். பரீட்சை எழுதப் போகும் மாணவர்களுக்கு மாபெரும் வெற்றி மறுமலர்ச்சியை நான் என் பிள்ளைகளுக்கு தருவதற்காக நான் வந்திருக்கிறேன். நீங்கள் எதிர்பார்க்கும் இந்த காரியங்களில் அற்புதம் நடக்கும். என் பிள்ளைகள் வெற்றி சிறக்க பிறந்த பிள்ளைகள். என் பிள்ளைகள் பரீட்சைக்கு படிக்கும்போது சோம்பேறித்தனத்தை கொண்டு வருகிற சத்துருவை முறியடிக்கிறேன். அருமையான பிள்ளைகளே, உங்கள் பிள்ளைகளுக்கான ஆசீர்வாதம் இன்றே வரப்போகிறது. நானே அதிசயங்களின் தேவன். என்னால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆயிரம் பதினாறு ஆயிரம் பேரில் சிறந்தவர்களாய் வெற்றி சிறக்க பிறந்த பிள்ளைகளாக என் பிள்ளைகள் இருப்பார்கள். என் வலது கரத்தினால் ஆசீர்வதிக்கப்பட்ட என் பிள்ளைகள் சாட்சி சொல்லுகிற பிள்ளைகளாக இருப்பார்கள். நீங்கள் எந்த சூழ்நிலையில் எந்த காரியத்தை செய்தாலும் என் நாமத்தினாலே செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் படிப்பிலே பரீட்சையிலே நான் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை அருளப்போகிறேன். அதற்காக நான் என் பிள்ளைகளை ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறேன். இதை நீங்கள் நம்ப வேண்டும். உங்கள் வாயினால் அறிக்கை செய்யும் போது வெற்றி திருப்புமுனை உங்கள் வாழ்வில் வரும். பரீட்சை எழுதப் போகும் என் பிள்ளைகளுக்கு நான் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை தருவதற்கு ஆயத்தமாகி இருக்கிறேன். என் பிள்ளைகள் வெற்றி சிறக்க பிறந்த பிள்ளைகள். தொடக்கமும் முடிவும் நானாக இருக்கிறேன். இதை நீங்கள் அறிவீர்களா? எண்ணி முடியாத அற்புதங்களை நான் என் பிள்ளைகளுக்கு செய்கிறேன். நான் எதிர்பார்த்த காரியத்தில் வெற்றி கிடைக்குமா என்று என் பிள்ளைகளை எதிர்பார்ப்புடன் இருக்கிறார்கள். என் பிள்ளைகளுக்கான மகா பெரிய ஆசீர்வாதம் அவர்களை நோக்கி வருகிறது. நிச்சயமாய் புதிய காரியத்தை தொடங்கவும் முடிக்கவும் ஆயத்தமாகியும் என் பிள்ளைகளுக்காகவும் நான் வைராக்கியமாய் என் பிள்ளைகளுக்கு இறங்குவேன். நீங்கள் அதை அறிய வேண்டும். வரப்போகிற கல்வி ஆண்டில் உங்களுக்கு ஒரு புதிய ஆசீர்வாதத்தை என் கண்மணிகளுக்கு கொடுக்கப் போகிறேன். அதை என் பிள்ளைகள் வாயினால் அறிக்கை செய்ய வேண்டும். எனக்கு இந்த வருடம் நான் படிக்கும் கல்வியிலே எனக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கப் போகிறது என்று என் பிள்ளைகள் அறிக்கை செய்ய வேண்டும். ஆராய்ந்து முடியாத காரியங்களையும் எண்ணி முடியாத அற்புதங்களையும் என் கண்மணிகள் படிப்பிலும் பரீட்சையிலும் நல்ல மதிப்பெண்கள் வருவதற்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை தரப்போகிறேன். அவர்கள் எதிர்கால வாழ்வு சிறக்கப் போகிறது. என் பிள்ளைகள் இவற்றை வாயினால் அறிக்கை செய்ய வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கிற திருப்புமுனையை நான் கொண்டு வந்ததுதான். என் பிள்ளைகள் கவனமாக இருக்க வேண்டும்.
விசேஷித்த ஞானம் உள்ளவர்கள் தோற்றுப் போகலாம். பயிற்சி எடுத்தவர்கள் தோற்றுப் போகலாம். இவர்களைப் போல் செய்ய முடியவில்லை, எவ்வளவு பயிற்சி எடுத்தும் தோற்றுப் போகிறார்கள் என்று என் பிள்ளைகள் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே என் பிள்ளைகள் வெற்றி சிறப்பார்கள். தேவ பிள்ளைகளே, புதிய காரியத்தை என் கண்மணிகள் வாழ்வில் செய்யப் போகிறேன். உங்கள் வாழ்வில் வனாந்தரத்தில் மகா மேன்மையான மதிப்பெண்களையும் ஊரே திரும்பி பார்க்க வைக்கப் போகிற உங்கள் உறவுகளை திரும்பி பார்க்க வைக்கப் போகிற இந்த உலகமே திரும்பி பார்க்கப் போகிற மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நான் என் கண்மணிகளுக்கு தரப்போகிறேன். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும். நான் என் பிள்ளைகளுக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் செய்து முடிப்பேன். என் பிள்ளைகள் விசுவாசத்தோடு என் இயேசு எங்களுக்கு எல்லா அற்புதத்தையும் செய்வார் என்று சொல்லுங்கள். என்னால் இந்த பாடத்தை எல்லாம் படிக்க முடியாமல் போகிறது, புரியவில்லை, அந்த பாடத்தை படிக்க என்னால் முடியவில்லை, நான் அந்த பாடத்தில் பலவீனமாய் இருக்கிறேன் என்று எந்த பிள்ளைகள் எல்லாம் புலம்புகிறார்களோ அவர்களுக்கு நான் ஒரு மிகப்பெரிய பலத்தையும் அந்த பாடங்களை சம்பூரணமாய் விளங்கப் பண்ணுவேன். எல்லா இடங்களிலும் உங்களை வெற்றி சிறக்க செய்யப் போகிற அற்புதங்களின் ஆவியானவர் நான் உங்களோடு இருக்கிறேன். எல்லா இடங்களிலும் நீங்கள் வெற்றி பெறவில்லை என்று புலம்புகிறீர்கள். உங்களை வெற்றி சிறக்க செய்யப் போகிற அற்புதத்தின் தெய்வம் நான் என் பிள்ளைகளோடு இருக்கிறேன். நானே ஞானத்தை தருகிற தேவன். பலம் உள்ளவர்களும் பலம் இல்லாதவர்களுக்கும் பலனை தருவது எனக்கு லேசான காரியம். உங்களோடு இருக்கிற உங்கள் அப்பா நான் உங்களுக்காக எல்லா வரத்தையும் செய்து முடிப்பேன். என் பிள்ளைகள் ஜெயம் எடுக்க பிறந்த பிள்ளைகள். தோல்வி என்பதே என் பிள்ளைகளுக்கு இல்லை. வெற்றி சிறக்க பிறந்த பிள்ளைகள். எங்களை பலப்படுத்துகிற என் தேவனால் எல்லா ஆசீர்வாதமும் எனக்கு உண்டு என்று என் பிள்ளைகள் நம்ப வேண்டும். நான் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று என் பிள்ளைகள் நம்பிக்கையாக அறிக்கை செய்ய வேண்டும். விசுவசிக்கிற என் பிள்ளைகளுக்கு ஜெயம் உண்டு. பரீட்சைக்கு போகும் பிள்ளைகள் நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். எல்லாமே உம்மால் கூடும் என்று என் பிள்ளைகள் ஞானத்தோடும் புத்தியோடும் அறிக்கையிடுங்கள். எனக்காக இரங்குங்கள் என்று என் பிள்ளைகள் அறிக்கையிடுங்கள். உங்களை நான் பரிசுத்தர் ஆக்குவேன். உங்கள் பாவங்களை நான் மன்னிப்பேன். நான் என் பிள்ளைகளுக்கு செவி கொடுப்பேன். நான் கீழ்ப்படியாத பிள்ளைகளை மீட்கத்தான் இந்த உலகிற்கு வந்தேன். அற்புதங்களின் தேவன் நான். நான் உங்களில் பிரவேசிப்பேன். என் பிள்ளைகள் செய்த பாவத்தை மன்னித்து என் பிள்ளைகளுக்காக நான் அவர்களை ஏற்றுக்கொள்வேன்.
விண்ணப்பத்தோடு ஸ்தோத்திரத்தோடும் உங்கள் வேண்டுதல்களை என்னிடம் தெரியப்படுத்துங்கள். என் கண்மணிகள், நீங்கள் பரீட்சை எழுதப் போகும்போது எனக்கு துணையாக நீங்க வாங்க அப்பா. பரீட்சை எழுதும்போது நீங்கள் ஞானத்தோடு இருந்தது போல் நானும் ஞானத்தோடும் விவேகத்தோடும் செயல்பட்டு நான் வெற்றி சிறக்க வேண்டும் அப்பா. நான் படித்த பாடங்கள் எல்லாம் என் மனதில் நிற்க வேண்டும் அப்பா. நான் பரீட்சை எழுதப் போகும்போது மனத்திடனுடனும் இருந்து ஞாபக சக்தியோடும் நான் பரீட்சை எழுத வேண்டும். நான் எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியரை மரியாதை இல்லாமல் பேசினாலும் என்னை மன்னித்து எனக்கு உதவி செய்யுங்க அப்பா. நான் மேற்படிப்புக்கு செல்ல நல்ல மதிப்பெண்கள் எனக்கு தேவை. அவற்றை அறிந்து என் அப்பா எங்களுக்கு ஆசீர்வாதத்தை தர வேண்டும். உங்கள் விண்ணப்பங்களை என்னிடம் அறிக்கையிட்டு ஜெபம் செய்துவிட்டு பரீட்சை எழுதப் போங்கள். என் பிள்ளைகளின் பாதைகளை நான் செம்மையா ஆக்குவேன். விசுவாசத்துடனும் நம்பிக்கையுடனும் என்னிடம் கேளுங்கள். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும். என் பிள்ளைகள் வாழ்வில் விசுவாசிக்கிற என் பிள்ளைகளுக்கு கூடாத காரியம் ஒன்றுமில்லை. பயம் இல்லாமல் என் பிள்ளைகள் பரீட்சை எழுத வேண்டும். போகும் வழிகளில் எல்லாம் உங்கள் அப்பாவை நினைத்துக் கொள்ளுங்கள். எதையும் சந்தேகமில்லாமல் என்னிடம் கேளுங்கள். நம்பிக்கையினால் இருங்கள். சுய புக்தியின் மேல் சாயாமல் இருங்கள். நான் உங்கள் பாதைகளை, வழிகளை, உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்களை நானே செம்மைப்படுத்துவேன். உங்கள் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து நடப்பேன். ஆசிரியரின் சொல்பேச்சை கேட்டு நடப்பேன் என்று என் பிள்ளைகள் அறிக்கையிட வேண்டும். என் பிள்ளைகள் உங்கள் வழிகளில் எல்லாம் உங்கள் அப்பாவை நினைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வளவு மார்க் தான் வரும் என்று நான் நினைத்தேன். ஆனால் எனக்கு ஆசீர்வாதமாக நான் நினைத்துப் பார்க்காத மார்க் எனக்கு கொடுத்து என்னை எங்கள் அப்பா ஆசீர்வதித்து விட்டார் என்று என் பிள்ளைகள் சாட்சிகளாக நிற்கப் போகிறார்கள். யாரோ என் அருகில் இருந்து சொல்லிக் கொடுப்பது போல் இருந்தது என்று என் பிள்ளைகள் சொல்லப் போகிறீர்கள். நான் அறிந்த கேள்விகள்தான் எனக்கு வந்தது. எனக்கு யாரோ சொல்லிக் கொடுத்தது போல் இருந்தது. நான் நினைத்தது பார்க்க முடியாத ஒரு பங்குக்கு நாலு மடங்காக என் மார்க் ஆசீர்வதிக்கப்பட்டது என்று என் பிள்ளைகள் வியக்கப் போகிறார்கள். என் பிள்ளைகள் நம்ப வேண்டும், உங்கள் அப்பா உங்களை கைவிட மாட்டார் என்று நீங்கள் நம்ப வேண்டும். தேவ பிள்ளைகளே, நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்கிறதுக்கும் மேலாக நடப்பிக்கும் தேவன் உங்கள் அப்பா. நானே உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் நானே உங்களுக்கு அற்புதமான காரியங்களை செய்து உங்களுடன் நான் பேசிக் கொண்டு இருக்கிறேன். உங்கள் கவலை, பயத்தை, சோர்வுகளை என் மேல் வைத்து விடுங்கள். ஏற்ற காலத்தில் நான் உங்களை உயர்த்தப் போகிறேன். என் பிள்ளைகள் என் கைக்குள் அடங்கியிருங்கள். நான் என் பிள்ளைகள் வாழ்வில் திருப்புமுனையை உண்டாக்கப் போகிறேன். நானே உங்களை உயர்த்துபவர்.
உங்கள் அப்பாவுக்கு பயந்த பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அப்போது என் பிள்ளைகள் தப்பு செய்ய மாட்டார்கள். எனக்கு பயந்த என் பிள்ளைகளை உங்கள் அப்பா கழுகுகளைப் போல் வானத்தில் உயரவே உயர பறக்கும்படி செய்வேன். என் பிள்ளைகள் எல்லா வளங்களையும் எல்லா நலன்களையும் பெற்று வாழ்ந்து சிறந்து இருப்பார்கள். நானே எப்பொழுதும் உங்களுக்கு முன்பாக நிற்பேன். என் ஆசீர்வாதம் என் பிள்ளைகளுக்கு மேலோங்கி நிற்கும்.